எல்லா பக்கமும் நீர்நிலைகளை அழிச்சிக்கிட்டே இருக்கிறோம். மலையை உட உட உடனே உடச்சி சுக்கு சுக்காக்கிட்டோம். குவாரி, அனுமதி இல்லாத குவாரிகள், மண்ணை வெட்டி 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 தூக்கி போடுறோம். இது மதுரையில் ஒரு மலையில் டங்ஸ்டன் எடுப்பது மட்டும்தான் உங்களுக்கு பேட்ச் ஒர்க் இல்லை. இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கில் அது மட்டும்தான் உங்களுக்கு பேட்ச் ஒர்க்.
இல்லை சார், இதை மட்டும் தான் பாஜக ஒரு இஷ்யூ எடுத்ததுனால அவங்க ரியாக்ட் பண்றாங்க.
யார் நாங்கள் எடுத்தோம் இஷ்யூவா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு. அந்த இஷ்யூக்கு பேர் என்ன சொன்னேன்?
இது சார் ஹைட்ரோ கார்பன்.
8 வழிச்சாலை.
ஹைட்ரோ சார், அதுக்கு பேர் இப்போ பசுமை வழிச்சாலைன்னு மாத்திட்டோம் சார்.
8 வழிச்சாலை மாற்றிட்டீங்க. அது வந்து மெட்ராஸ்லேருந்து சேலத்துக்கு போட்டாங்க, சேலத்துலேருந்து இது மெட்ராஸுக்கு போட்டிருக்கிறாங்க.
இது சேலம் டு மெட்ராஸ் சார்.
இப்போ புரியுதா உனக்கு லாஜிக்கு? நம்ம இயற்கையை அழிக்கிற மாதிரி வேற எந்த ஊர்லேயும் இயற்கை அழிக்கிறது, ஆனால் நாம அதில் அரசியல் பண்ணுற மாதிரி வேற எந்த ஊர்லேயுமே அரசியல் பண்ணுறது. இப்போ திமுக தான் லஞ்சம் வாங்கிருக்குது. யார் பதில் சொல்லணும்? ஸ்டாலின் பதில் சொல்லணும். அதை விட்டா குட்டிசிஎம் உதயநிதி பதில் சொல்லணும். அதை விட்டா செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர் அவர் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு bjp க்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ modi அதானி சந்திச்சாங்க. modi அதானி ஃப்ரெண்ட்ஸு, ஒரே ஊருக்காரங்க. இதானே உன் குற்றச்சாட்டு. என்னைக்காவது modi அதானியும் ரகசியமாக சந்திச்சிருக்காங்களா?
உடனடியாக அதானி கைது பண்ணணுங்கிறாங்க சார் ராகுல் காந்தி.
லஞ்சம் கொடுத்தவனை கைது பண்ணா லஞ்சம் வாங்கினவனையும் கைது பண்ணணும்ல. அப்போ சிஎம் ஸ்டாலின் செந்தில் பாலாஜி மறுபடியும் உள்ள தூக்கி போடணுன்றாங்களா? நீ உத்தரப்பிரதேசம் சொன்னா உத்தரப்பிரதேசத்தை பத்தி Aswathaman பேசிதான் பேசி பைத்தியக்காரங்களா போய் பாருங்கடாங்க.
சார் போன தடவை நம்ம உத்தரப்பிரதேச பத்தி பேசணும்ல சார்.
அது இப்போ வரையும் போய் பேசு.
இப்போ வரைக்கும் வயர்லாம் எவ்வளோ
அதுல என்ன கொடுமைன்னா, அதை கூட பாரு, ட்ரோல் பண்றது கூட ஒரு சென்ஸா வேணாவா? நானும் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற ஒரு நகரத்தை சொல்றேன், அவன் போய் கிராமத்தை காட்டுறான்.
சிட்டின்னு சொன்னீங்க.
சரி பரவாயில்ல,
இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கக்கூடாது என்று தமிழக பாஜக சார்பாக கோரிக்கை வச்சிருந்தாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்கணும்னா என்னுடைய ஆட்சியே போனாலும் எனக்கு கவலை இல்லை, ஆட்சி இழக்க கூட நாங்கள் தயார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சார். இதற்கு திமுக அரசாங்கம் காரணமா இல்லை பாஜக அரசாங்கம் காரணமா?
ஆட்சி இழக்கிறதுக்கு நீங்கள் ஆல்ரெடி தயாராகி தான் ஆகணும். 2020க்கு மேலே உங்கள் 26க்கு மேலே உங்கள் ஆட்சி இல்லை.
இந்த சுரங்கம் அமைக்கப்படுமா என்பதை மறுபரிசீலனை செய்வோம் என்று மத்திய அமைச்சகம் சொல்லியிருக்கு. ஸோ இது வந்து திமுக அரசாங்கத்துக்கு எடுத்த வெற்றியா இல்லை பாஜக எடுத்த வெற்றியான்னு?
ஒரு ஊரில் இது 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 இந்த கேள்விக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இந்த விஷயத்தில் ஒரு ஏன்னா இதில் நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்னு உனக்கே தெரியும். நான் கண்டிப்பாக bjp தான் காரணம் தான் சொல்ல போகிறேன், annamalai தான் காரணம்னு சொல்ல போகிறேன். இது Aswathaman வேறு என்ன சொல்லுவான்?
சரி,
இதை தாண்டி ஒரு லாஜிக் சொல்கிறேன் கேளு. ஒரு கறிக்கடைக்காரர் இருக்கார். என்ன கோழி கடை வச்சிருக்கார்.
ஓகே.
டெய்லி ஒரு 500 கோழி வெட்டுவார். டடக் டடக் டடக்குன்னு வெட்டுவார். நல்லா பயங்கர மூமெண்ட்டு. உங்கள் வீட்டுக்கு எதிரில் தான் அந்த கறிக்கடைக்காரர் இருக்கார். நீங்கள் வந்து கார் எடுத்துன்னு போகிற, ஒரு சின்ன சைஸு கோழி, கோழி குஞ்சும் இல்லாமல் கோழி இல்லாமல் ஒரு சின்ன சைஸு கோழி ஓடி வந்து உன் காரு சக்கரத்தில் மாட்டி செத்துருது.
அந்த கறிக்கடைக்காரர் வர்றாரு, உனக்கெல்லாம் அறிவு இருக்குதான்னு கேட்குறாரு. நீ என்ன சொல்கிற? இல்லைங்க, அந்த கோழிக்கு வந்து நான் காசு கொடுத்துட்றேன் அப்படி சொல்கிறேன். யோ, நீ காசெல்லாம் குடியா, ஜீவகாருண்யம்னு ஒன்று இருக்கா இல்லையா? ஒரு உயிரை கொண்டு இப்படி வெக்கமே இல்லாமல் நிற்கிறியான்னு அந்த கறிக்கடைக்காரர் உன்னை பார்த்து கேட்டா நீ என்ன சொல்லுவ? நீ என்ன சொல்லுவ?
அதான் சார், ஒரு நாளைக்கு அவ்வளோ வெற்றியே உனக்கு தெரியாதா?
நீ வந்து ஜீவகாருண்யத்தை பற்றி பேசலாமா?
பேசலாமா?
உன் கோழியோட ரேட்டு 60 ரூபா, அதை கொடுத்தீன்னா நியாயம். நீ எப்படிப்பா ஜீவகாருண்யம்லாம் பேசுவேன்னு கேட்பே கேட்க மாட்டியா?
ஆமாம் சார்.
இது உதாரணம். அப்படியே டைரெக்டாக போய் ஸ்ட்ரைட் ஜாக்கெட்டாக நீங்கள் வந்து இதுன்னு நான் கறி சாப்பிட்றேன், புரியுதா? இதை கறி சாப்பிடாத எவனா ஒருத்தன் சொன்னால் நீ என்ன வேணா பண்ணலாம். நான்லாம் நல்லா சாப்பிட்றாலும் என்கிட்ட ஒரு பப்பு வேவாது, சரியா? இது உதாரணம். இப்போ வந்துட்டு தமிழகத்தில் சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போ, சென்னையிலேருந்து இதுக்கு போ, காட்பாடிக்கு போ, எத்தனை மலைகள் காணாமல் போயிருக்குன்னு நான் காட்டவா?
ம்.
எத்தனை மலைகள் காணோம்னா காணோம்.
காணாம போயிருக்கு.
மதுரை பக்கத்தில் சமணர் படுகைகள் இருந்த மலைகள், வரலாற்று சமணர் படுகைகள் இருந்த மலைகள் காணும். இங்கே ஒரு வாரத்துக்கு முன்னாடி மண்ணை நோண்டி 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 சுடுகாட்டில் இருக்க பிணங்களை காணணும் ஒரு கிராம மக்கள் போராடினாங்க. தமிழகம் முழுவதும் மணல் கொள்ளை கட்டுக்கடங்காமல் போயிட்டு இருக்கு. செந்தில் பாலாஜி எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்றாரு, 10 மணிக்கு திமுக ஜெயிச்சதுன்னு அறிவிச்சா 12 மணிக்கு நீ வந்து வண்டி ஓட்டுன்னு போ, மணலை எடுத்துட்டு வா போ.
இல்லை சார், நான் 10:05 நினைக்கிறேன் சார்.
10:05 இல்லை பாரு, நான் கூட 2 மணி நேரம் டைம் கொடுத்தேன், அவர் 5 நிமிஷம் தான் கொடுத்துருக்கிறாரு. 10:05க்கு நீ வண்டி ஓட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்றாரு. முழுசா இயற்கையை சுரண்டிட்டு இருக்கிறோம். கேரளாவில் கட்டுற வீடுகள்லாம் ஜல்லி எங்கேருந்து வருதுன்னு கேட்டால் தமிழ்நாட்டிலேருந்து வருதுங்கிறான்.
ம்.
மலையை உடைச்சி ஜல்லியாக்கி கேரளாவுக்கு அனுப்புகிறோம். தாமிரபரணியிலேருந்து தண்ணி எடுத்து வாட்டர் பாக்கெட்டு போட்டு கேரளாவுக்கு 8 ரூபாயா, இது 13 ரூபாயா, நம்ம ஊரில் 20 ரூபாயா, நம்ம ஊர் தாமிரபரணி தண்ணி. இன்னொன்று டேமில் நுர நுறையாக வந்ததா இப்போ?
ஆமாம் ஆமாம்
சாய கழிவுகள், ஃபேக்ட்ரி கழிவுகள் நதியை நாசமாக்கி வச்சிருக்கோம். ஒரு நதியை டேமை திறந்து விட்டா நுரையில கண்ணு தெரியாத அளவுக்கு நுரை வருது. அவ்வளோ கெமிக்கலை நதிகளுக்குள்ளே கலக்கிறோம். நதிகளுக்குள்ளே அவ்வளோ கெமிக்கல் போகுது அப்படின்னு சொன்னால் நிலத்தடி நீருக்குள்ளே அது போகும், தாய்ப்பால் வரைக்கும் அது பாதிக்கும். கரெக்டா? கரெக்ட் இல்லையா?
ஆமாம் சார்,
கரெக்டு. கேரளாக்காரங்க கொண்டு வந்து நம்ம ஊரில் குப்பையை கொட்டிட்டு போகிறான். நம்ம ஊர்லேருந்து ஜல்லி வாங்கிட்டு நமக்கு ஊரில் கோயம்புத்தூர் பார்டரில் வந்து குப்பையை கொட்டிட்டு போகிறாங்க, மருத்துவ கழிவுகள் கொட்டு போகிறாங்க. நடக்குதா நடக்கலையா?
நடக்குது.
இங்கே சதுப்பு நில காடு, வேளச்சேரியில் முழுசாக குப்பை கொட்டி, இப்போ போய் பாரு, குப்பை கொட்டி நிரவிட்டே இருக்கிறோம்.
பள்ளிக்கரணை
அதை அழிச்சே ஆகணும், ஒரு சொட்டு கூட அது இருந்ததுக்கான அடையாளம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அழிச்சிக்கிட்டே இருக்கும். வேளச்சேரின்றதே வந்து நீர்நிலையில் நீங்கள் கோயம்பேடு ஏரி, விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு ஏரி, வள்ளுவர் கோட்டம் ஏரி, டி நகர் ஏரி, எல்லா பக்கமும் நீர்நிலைகளை அழிச்சிக்கிட்டே இருக்கிறோம்.
ஏரி.
மலையை உட உடன் உடனே உடச்சி சுக்கு சுக்காக்கிட்டோம். குவாரி, அனுமதி இல்லாத குவாரிகள், மண்ணை வெட்டி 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 தூக்கி போடுறோம். இது மதுரையில் ஒரு மலையில் டங்ஸ்டன் எடுப்பது மட்டும்தான் உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு இல்லை. இந்த ஒட்டுமொத்த பில்டிங்கில் அது மட்டும்தான் உங்களுக்கு பேட்ச் ஒர்க்கு. நல்லா வருவீங்கப்பா நீங்கள்.
இல்லை சார், இதை மட்டும் தான் பாஜக ஒரு இஷ்யூ எடுத்ததுனால அவங்க ரியாக்ட் பண்ணுறாங்க.
யார் நாங்கள் எடுத்தோம் இஷ்யூவா? இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு இஷ்யூ ஆச்சு. அது அந்த இஷ்யூக்கு பேர் என்ன சொல்லேன்?
இது சார் ஹைட்ரோ கார்பன்.
8 வழிச்சாலை.
ஹைட்ரோ
8 வழிச்சாலை
சார், அதுக்கு பேர் இப்போ பசுமை வழிச்சாலைன்னு மாற்றிட்டோம் சார்.
மாற்றிட்டீங்க. அது வந்து மெட்ராஸ்லேருந்து சேலத்துக்கு போட்டாங்க, சேலத்துலேருந்து இது மெட்ராஸுக்கு போட்டிருக்கிறாங்க.
இது சேலம் டு மெட்ராஸ் சார்.
இப்போ புரியுதா உனக்கு லாஜிக்கு? நம்ம இயற்கையை அழிக்கிற மாதிரி வேற எந்த ஊர்லேயும் இயற்கை அழிக்கிறது இல்லை. ஆனால் நாம் அதில் அரசியல் பண்ணுற மாதிரி வேற எந்த ஊர்லேயுமே அரசியல் பண்ணுறது இல்லை. இங்கே நீங்கள் வந்து பூவுலகின் நண்பர்கள் அது இதுன்னு ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்காங்க. இவங்க எல்லாமே செலக்டிவ் அம்னீஷியா மாதிரி ஒரு சில விஷயங்களுக்கு மட்டும் போராடுறாங்க. நீங்கள் வந்து வேதாந்தாவில் வந்து காப்பர் ஃபேக்ட்ரியே மூடினீங்க. அதே தூத்துக்குடியில் அதே டைமில் ஒரு சின்ன இது இளைஞர்கள் நடத்துகிற யூடியூப் சேனலில் ஓப்பனாக எனக்கு தெரிஞ்சு அந்த யூடியூப் சேனலே இப்போ இல்லை, பேர் கூட மறந்துட்டேன், நல்ல சேனல், சயின்டிஃபிக்கான இதெல்லாம் போட்டுட்ருப்பாங்க. இப்போ அந்த சேனலே இல்லை, அதனால் கூட இல்லாமல் போயிருக்கலாம் அந்த வீடியோவால். அப்படியே அந்த வேதாந்தா நிறுவனத்திற்கு பக்கத்தில் குழி, பெரிய சைஸ் குழி நோண்டி கெமிக்கல் வேஸ்ட் இருக்குது பார்த்தியா, சுட சுட அப்படியே ஆசிடு பறக்க அதை அப்படியே டைரெக்டாக மண்ணுக்குள்ளே போட்டு டிஸ்போஸ் பண்ணாங்க. அதை வீடியோ பண்ணி எக்ஸ்போஸ் பண்ணாங்க அந்த சேனலில். அதுக்கு நம்ம போராடல. அப்போ உண்மையான இயற்கை பேரழிவுகள் இந்த வந்து ஒரு இது இயற்கை அழிக்கிற விஷயங்களை நம்ம பேசுறதில்ல. நீங்கள் வந்து குறிப்பிட்டு ஒரு சில விஷயங்களை அரசியல் பண்ணுறதுக்காக உங்களுடைய இயற்கை ஆர்வத்தை நீங்கள் காட்டுறீங்க. கூவம் நதி சாக்கடையாக ஓடிட்டு இருக்கு. வெக்கமில்லாமல் டெய்லி நம்ம எல்லாரும் அதை பார்த்துட்டு தான் போகிறோம். இவ்வளோதான் நம்ம தமிழகத்தில் ஓடுகிற நதிகள் எல்லாமே பிறப்பிடம் கர்நாடகாவோ ஆந்திராவோ தான் இருக்குது. அந்த நதிகள் கர்நாடகாவில் ஓடும்போது எப்படி ஓடுது, ஆந்திராவில் ஓடும்போது எப்படி ஓடுது, தமிழகத்தினுடைய எல்லைக்கு பிறகு அது எப்படி ஓடுதுன்னு நீங்கள் பாருங்கள். பாலாறு பாருங்கள், தென்பெண்ணையாறு பாருங்கள், காவேரி பாருங்கள், தயவு செஞ்சு பாருங்கள். எதை பற்றி நமக்கு கவலை இல்லை. தமிழகத்தில் ஒரு சில பவானி பக்கத்தெல்லாம் ஒரு சில அணைகள் திறக்கக்கூடாதுன்னு மக்கள் போராடுறாங்க. ஏன்னா அங்கே முழுசும் கழிவுகள், ஆலை கழிவுகளால் நிரம்பி இருக்கு. இவ்வளவு இயற்கையை சீரழிச்சிட்டு டங்ஸ்டன், 8 வழிச்சாலை, இது ரெண்டு தான் உங்களுக்கு பேட்ச் ஒர்க் இல்லை.
ப்ராஜெக்ட் முன்னாடி போகும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா மறுபரிசீலனை தான் சொல்லியிருக்காங்க.
நாங்கள் வந்து அதை பரிசீலனை பண்ண சொல்லி எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்கள் அதோடைய துறை சார்ந்த அமைச்சர் கிஷன் ரெட்டி அவர்கள்ட்ட சொல்லிட்டார். அவர் சொல்லி இது வரைக்குமே எல்லா மேட்டருமே சக்ஸஸ் தான் இருக்குது. ஸோ இதுலேயும் வந்து மக்கள் எதிர்ப்பு இருக்கிற பட்சத்தில் அது வந்து அமைக்கப்படாது.
இல்லை, நீங்கள் எவ்வளவோ பிரச்சனைகள் சொல்லிட்டே வரீங்க. இதை தாண்டி நீங்கள் எப்பவும் சொல்கிற மாதிரி ஓட்டரசியல் மட்டுமே பேசிக்கொண்டு இது வந்து இயற்கை பேரிடர், இயற்கை சீற்றம் ப்ளஸ் இயற்கை அழிப்புலாம் பேசாமலே இருக்கும். இதெல்லாம் எப்போ சார் பேச ஆரம்பிக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை, யாரும் பேசணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. நான் சொன்னது கூட உதாரணங்கள் தான். பூவிலகு நண்பர்கள்லாம் உதாரணம் தான் சொன்னேன். எல்லாரும் இதை பற்றி யோசிக்கணும். இது உலகம் முழுசும் இருக்கிற பிரச்சனை. எது? இந்த இயற்கை அழிக்கிறது இல்லை, ஃப்ரீ திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம். நீ எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எதுக்கு அழுவணும், எதுக்கு சிரிக்கணும், எதுக்கு எமோஷன் ஆகணும் அப்படிங்கிறதெல்லாம் ஈகோ சிஸ்டம் தான் முடிவு பண்ணுது, நீ முடிவு பண்ணல. அப்போது மனித மூளைகளை ஒரு ஈகோ சிஸ்டத்தினால கட்டுப்படுத்த முடியும்னு சொன்னால் நம்ம சுதந்திரமான மனிதர்களை எப்படி சொல்ல முடியும்?
கிடையாது.
ஆசிஃபா ரேப் அப்படின்னு சொல்லி ஒரு ஹேஷ்டாக் கேள்விப்பட்டிருக்கியா?
Justice for Asifa, Kashmir.
அந்த ஆசிஃபா ரேப்புக்கு ஒரு பையன், எனக்கு தெரிஞ்ச பையன், நான் ஆணாக பிறந்ததற்கே வெக்கப்படுறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட் போட்டான், ஸ்டேட்டஸ் வச்சான். அதே பையன் அதையிலிருந்து ஒரு மாதம் கழிச்சு தமிழகத்தில் ஒரு 6 வயது சிறுமி மிக மோசமாக பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்ட சம்பவத்துக்கு ரியாக்ட் கூட பண்ணல. அவன் ஊருக்கு பக்கத்தில் நடந்த விஷயம் அவனை பாதிக்கல, காஷ்மீரில் நடந்ததாக சொல்லப்பட்ட விஷயம் அவனை பாதிக்குது. அப்போது விஷயம் அவனுக்கு முக்கியம் இல்லை. இப்போ ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட பெண் annamalai அவர்கள் வெளிக்கொண்டு வந்தார்ல சென்னையில், தொடர்ந்து பாலியல் வன்முறை செய்யப்பட்டது. இப்படி நம்மை சுற்றி நடக்கிற பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு நமக்கு வந்து அதை ரியாக்ட் பண்ணணும்னு தெரியாது. ஆனால் குஜராத்தில் நடந்ததாக சொல்லப்படுற ஸ்டோரி அது நடந்ததா இல்லையா, அது புட்டப்பா ரைட்டப்பா எதுவுமே தெரியாமல் நமக்கு வந்து அதில் ஒரு சோகால்டு எமோஷன் நம்மளால் கொடுக்க முடியும். அப்படி தான் இந்த விஷயங்களும். காட்பாடி போகிற வழியில் நீ வந்து மலையை காணையா, 3 மலையை காணையா, ஹைவேஸ்லேருந்து பார்த்தா தெரியும். போன வருஷம் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தா இங்கே மலை இருந்தது காணோம். உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அந்த ரூட்டில் போகிற எல்லாருக்குமே தெரியும். ஆனால் பேச மாட்டோம். ஆனால் டங்ஸ்டன் 8 வழிச்சாலை மட்டும்தான் எங்களுக்கு வந்து இந்த பில்டிங்கில் பேட்ச் ஒர்க்காக தெரியும் அப்படின்னா, அப்போ இது செலக்டிவ் தானே. இயற்கை மீதான குரல் என்பது எழுப்பப்பட்டாக வேண்டும். இல்லைன்னா அடுத்த தலைமுறை, எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீ டங்ஸ்டனுக்கு இது சுற்றுச்சூழல் அப்படின்ற ஒரு பாதிப்பு நீ பேசுகிறேன்னா I am very happy. ஆனால் எல்லா இடத்துலையுமே சுற்றுச்சூழல் சம்பந்தமான விழிப்புணர்வு இருந்து இது பேசப்பட்டால் ஓகே. அதே மதுரையில் சமணர் படுகையில் காணும்னா உயர்நீதிமன்ற ஆணையில் இருக்கு, அதை விடமானையா விடாம வெட்டுவீங்க.
உயர்நீதிமன்ற ஆணை இருக்கு, எத்தனை ஆணை இருக்கு, எத்தனை மலைகள் காணாமல் போயிடுச்சு. அப்போது அதை மக்களை யோசிக்க விடாத அந்த ஈகோ சிஸ்டம் இருக்குல்ல, இந்த ஃப்ரீ திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுதான் இங்கே பேசப்படும். நான் எதுக்கு அழுகணும், எதுக்கு
ஸோ பாஜக ஃப்ரீ திங்கிங் அட்வொகேட் பண்ணுது.
100% ஈவன் வந்து இந்திய தத்துவமே, இந்து தர்மமே ஃப்ரீ திங்கிங் தான். இங்கே வந்து கட்டுப்படுத்துறதே கிடையாது. உச்சபட்ச சுதந்திரத்திற்கான ஒரு அமைப்பு தான் இந்து தர்மம். இந்திய தத்துவம் என்பதும் சரி, இந்தியன் ஐடியாலஜி அப்படிங்கிறது உனக்கு உச்சபட்ச விடுதலையை தான் அது பேசுது. நீ என்ன யோசிக்கணுங்கிறத நீ தான் முடிவு பண்ணணும். உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், நீ உடனே இதை மத ரீதியாக கொண்டு போகிறேன்னு நினைக்காத. என்னுடைய நாட்டினுடைய இலக்கியங்கள்லேருந்து தான் நான் உதாரணம் சொல்ல முடியும். என்னுடைய நாடு சம்பந்தப்பட்ட, என்னுடைய நாட்டின் சம்பந்தப்பட்ட இலக்கியங்கள், அதனுடைய பண்பாடுகள் எல்லாத்துலேயும் நீ மதச்சாயம் பூசினா அதுக்கு நான் பொறுப்பாக முடியாது.
ம்.
பகவத்கீதைன்னு ஒரு நூல் இருக்குது, தெரியும்ல?
சரி தெரியும்.
கிருஷ்ணர் வராரு, அர்ஜுனன். கிருஷ்ணர் வந்து மகாவிஷ்ணு கடவுள்னு தெரியும். ஆனால் அவர் சொல்கிறத வந்து அர்ஜுனன் ஏற்றுக்கிறானா? கேள்வி கேட்குறான். இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன், இதே உதாரணத்தை வேற ஒரு கண்டெஸ்ட்டில் கேள்வி கேட்குறான்.
ம்.
இப்போ இங்கே கேள்வி கேட்கறது எக்ஸாக்ட்லி கடவுள் பண்ணிடத்துலேருந்து சொன்னேன்.
சார், நீங்க போன தடவை நச்சிகேதஸ் கதை சொன்னீங்க. கதை
கேள்வி கேட்கறதுங்கிறது இங்கே பேசிக் நேச்சர். நீ சொல்கிறனெல்லாம் ஒத்துக்க முடியாது, கடவுளாகவே இருந்தாலும் சொல்கிறனெல்லாம் ஒத்துக்க முடியாது. நான் என் சந்தேகத்தை கேட்டுருவேன். அப்போ இது ஃப்ரீ திங்கிங்கா இல்லையா? Is it not free thinking தானே?
free thinking தான் கண்டிப்பா.
அப்புறம் இந்த ஃப்ரீ திங்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலக அளவில் பேசப்படணும். எப்பா இது நீ டங்ஸ்டனுக்கு பேசுறியா? எப்பா பக்கத்தில் சமணர் படுகை காணோம்னு ஏற்கனவே ஒரு சில வருடங்களுக்கு முன்னாலே உயர்நீதிமன்றம் சொன்னிச்சு, அது என்னாச்சுன்ற கேள்வி எழுப்பப்படணும். மக்கள் யோசிக்கணும். நீங்கள் யோசிக்க விடுங்க போதும். நீங்கள் யோசிக்கவே விடவே மாட்டீங்களே. நாங்கள் எதை யோசிக்கணும் நீங்கள் தானே முடிவு பண்ணுறீங்க. ஒன்றும் இல்லை, சுர்ஜித் வில்சன் குட்டி பையன் போரில் விழுந்துட்டானா
ம். ஆமா. தீபாவளி அப்ப.
தீபாவளி அப்போ தீபாவளியே கொண்டாட முடியல யாரையும். தீபாவளி நான் கொண்டாடணுமா இல்லையான்றதை கூட நீ தான் முடிவு பண்ணுறீங்க. அதை டிவியில் பார்த்துட்டு ரெண்டு ஒரு அப்பா அம்மா அழுவுறாங்க, ஐயோ இந்த பையன் அப்படி ஆயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. டிவியை பார்த்து ரொம்ப எமோஷனில் அங்கே லாக் ஆன உடனே அவங்க வீட்டு குழந்தை பாத்ரூம் இந்த பக்கெட்டில் கூப்புற வந்து தண்ணியில் மூழ்கி பரிதாபமாக செத்து போச்சு. தன் வீட்டு குழந்தைய பார்க்காத டிவியில் யாரோ வீட்டு குழந்தைய பார்க்குற அளவுக்கு அவங்களுடைய மைண்டை இந்த ஈகோ சிஸ்டம் லாக் பண்ணி வச்சிருக்கு. இதுதான் ஃப்ரீ திங்கிங்கான உதாரணம். புரியுதா?
புரியுது.
ஆகையால் நீங்கள் டங்ஸ்டனை பற்றி கவலைப்படுறதெல்லாம் இருக்கட்டும் தம்பி, இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணும்போது கூவத்தையும் கொஞ்சம் பார்த்து கவலைப்படுங்கன்னு சொல்கிறோம். உங்கள் கண்ணு மூடி நிற்கிது.
ரொம்ப நாளாவே நீங்க அதானி பத்தி பேசிட்டு இருந்தீங்க. இப்போ நேத்துக்கு பாத்தீங்கன்னா பாராளுமன்றத்துக்கு வெளியில ஒருத்தருக்கு அதானி முகமுடியும் போட்டு இன்னொருத்தருக்கு modi முகமுடி போட்டு ராகுல் காந்தி அவர்கள் அப்படியே கூட்டிட்டு வந்து அவர் கேட்க இல்ல ஊடகங்கள்ல இல்ல சார், ஊடகங்கள்ல கேள்வி கேட்கும் போது நீங்க பதில் சொல்லுவீங்களா சார்?
நான் எப்பயா ரொம்ப நாளாக அதானியை பற்றி பேசியிருந்தேன். அநியாயமாக ஏதோ சொல்லிட்டு போகிற போல சொல்கிறேன்.
அதுக்காக சொன்னேன் சார்.
நான் ரொம்ப நாளாக அதானியை பற்றி பேசினேன். அடப்பா,
அவங்கள்ட்ட அதாவது என்ன தெரியுமா பிரச்சாரம் இருக்கிறாங்க, modi அதானி ஏக் ஹை, அதனால அவங்க சேஃப் ஹை. அதாவது modi அதானி ஒன்னாங்க இருக்காங்கன்னா modi அதானி பாதுகாக்கிறாரு, அதனால அவர் அதானி சேஃபா இருக்காருன்ட்டு அவர் இன்டர்வியூல எடுத்திருக்காங்க சார். அதானி வேஷம் போட்டு ராகுல் காந்தி அவர்கள்
அதுங்க ராகுல் காந்தியோடைய மெச்சூரிட்டி லெவலு, அவருடைய அறிவு அளவு அவ்வளோதான். புரியுதுங்களா? அவரை கொண்டு போய் பார்லிமெண்ட்டுக்குள்ளே விட்டது மக்கள் பண்ண தப்பு. அவருக்கு இதான் வரும், இவ்வளோதான் அவருடைய ரேஞ்ச். நான் கேட்குறது என்னென்னா, அதானிக்கு லஞ்சம் கொடுத்ததா குற்றச்சாட்டு யார் மேலே?
பல மாநில அரசாங்கங்கள் மேல.
பல மாநிலம்லாம் கிடையாது, ஒன்று கூட bjp ரூலிங் ஸ்டேட்டு கிடையாது. ஜம்மு காஷ்மீர் ஃபஸ்ட்டு, தமிழ்நாடு, நம்ம ஊர்லேருந்து போவோம்.
சத்தீஸ்,
தமிழ்நாடு ஃபஸ்ட்டு, ஜம்மு காஷ்மீர், ஒடிசா, அப்போ நாங்கள்
ஒடிஷா சார், அப்புறம் ஆந்திர பிரதேஷ், ஆந்திர பிரதேஷ் YSRCP.
Andhra, நாங்கள் எதுலேயுமே இல்லை. அங்கே என்ன குற்றச்சாட்டு? அமெரிக்காவிலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு நீங்கள் சீக் பண்ணுறீங்க, அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்பெனிக்கு தானே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும், அதனால தானே நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு கொடுக்குறோம். நீங்கள் போய் ஒரு மாநில அரசாங்கத்துக்கு ஏன் லஞ்சம் கொடுத்தீங்க? இதுதான் அங்கே கம்ப்ளைண்ட் அமெரிக்கா கோர்ட்டில். கரெக்டாக கரெக்ட் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ திமுக தான் லஞ்சம் வாங்கியிருக்குது. யார் பதில் சொல்லணும்? ஸ்டாலின் பதில் சொல்லணும். அதை விட்டா குட்டிசியம் உதயநிதி பதில் சொல்லணும். அதை விட்டா செந்தில் பாலாஜி மின்சாரத்துறை அமைச்சர் அவர் பதில் சொல்லணும். அதை விட்டுட்டு bjp க்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? இப்போ modi அதானி சந்திச்சாங்க, modi அதானி ஃப்ரெண்ட்ஸு, ஒரே ஊருக்காரங்க, இதானே உன் குற்றச்சாட்டு. என்னைக்காவது modi அதானியும் ரகசியமாக சந்திச்சிருக்காங்களா?
annamalai அவர்கள் பிரஸ் மீட்ல கூட சொன்னார் சார், லீலா பேலஸ்ல யார் சந்திச்சான்னு கேட்டதோட சபரீசன் சந்திச்சாரா இல்லை முதலமைச்சரான்னு கேட்டுட்டு நீங்க பாத்திருக்கீங்களான்னு கேட்டாரு. அதை வெளியில இல்ல, வெளியிடலாமே அப்படின்னு கேட்கறாங்க. அந்த ஆதாரத்தோட இவங்க தான் சந்திச்சாங்க, பாஜக அதை வெளியிடலாமே அப்படின்னு கேட்க
சரி, நாங்கள் வெளியிறது இருக்கட்டும், சந்திக்கலைன்னு யார் சந்திச்சாங்கன்றது எல்லாருக்குமே தெரியும் தமிழ்நாட்டில்.
சார். அதான் அதாவது கேட்டதுக்கு தான் அவருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு சார்.
அவர் ராமதாஸ் ஐயாவை என்னன்னா, அது ஆக்சுவலாக என்னென்னா, ராமதாஸ் ஐயா வந்து வேற வேலை இல்லைன்னு சொன்னாருன்றது இது இல்லை.
ஆமா
அந்த கேள்விக்கு இவருக்கு பதில் சொல்ல தெரில, தடுமாறிட்டார் பாவம், எதிர்பார்க்கல. ஏன்னா ஊடகங்கள் எப்பயுமே வந்து ஒரு கேள்வி கேட்பாங்க, அந்த கேள்விக்கான பதில் இது கிளி கிளி ஜோசியம் மாதிரி சீட்டில் வச்சிருப்பார் இவர். அது என்ன ஒரு மிராக்கள், அவருக்கு சீட்டில் என்ன எழுதி வச்சிருக்காரோ அதைத்தான் நீங்களும் கேள்வியாகவே கேட்பீங்க. இப்படிப்பட்ட பிரஸ் மீட்டையே பார்த்துட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் தெரியும்ல, வெயிட் அண்ட் சி.
தெரியும், பார்த்திருக்கேன்.
Our wait and சின்னு ஒரு சீட் எடுத்து படித்து சொல்றதுக்கே 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். அதுதான் அந்த வெயிட் அண்ட் சி. இப்படி இருந்தவர் திடீர்னு அதுவும் அதானி மேட்ரு, இவங்க கையும் களவுமா ஹேண்ட் அண்ட் கிளவா மாட்டின ஒரு மேட்ரு, திடீர்னு ஐயா ராமதாஸ் ஐயா கேட்டாரே சார் என்னன்னொடனே அவர் என்ன பண்ணுறது தெரில, அவருக்கு வேற வேலை இல்லைன்ட்டு இவர் ஓடிட்டார். புரியுதா? நான் என்ன சொல்கிறேன், modi அவர்கள் அதானி அவர்களை சந்திச்சாரு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா எல்லாமே வெளிப்படையாக இருக்கு.
ம்
பிஸ்னஸ் கார்ப்பரேட் வந்து அஃபிஷியலாக பிஎம்இயோ இல்லை வேறு யாரையோ சந்திக்கிறதுங்கிறது எல்லா ஊர்லேயும் சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். ஈவன் எலான் மஸ்கை போய் modi பார்த்தாரா இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
இன்வெஸ்ட்மெண்ட் சீக் பண்ணுறாரா? modi மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்த்ததே இல்லை அப்படி சொன்னாரா இல்லையா?
சொன்னாரு.
இதெல்லாம் நான் சாதாரணமாக நடக்கிற ஒரு விஷயம். ஆனால் ரகசியமாக நீ சந்திக்கும் போது தான் சாமி உங்கள் மேலே டவுட் வருது. நான் வெளிப்படையாக அதை சந்திக்கிறேன்னா நான் வெளிப்படையாக என்னுடைய நோக்கங்கள் வெளிப்படையானது.
ராகுல் காந்தி Press Meet வச்சு உடனடியா,
இப்போ உங்கள் பேசு தமிழா சேனலுக்கு நான் வரேன், வெளிப்படையாக வரேன், வெளிப்படையாக கேமராவில் உட்காந்துட்டு நான் பேட்டி கொடுத்துன்னு போகிறேன்னா என்னுடைய நோக்கம் வெளிப்படையானது. நான் ரகசியமாக வரேன்னா ரகசியமானது. இவ்வளோ தானே விஷயம்.
ஆமா,
அப்புறம் நீங்கள் ஏன் ரகசியமாக சந்திச்சிங்க?
உடனடியாக அதானி கைது பண்ணுங்கிறாங்க சார் ராகுல் காந்தி.
லஞ்சம் கொடுத்தவனை கைது பண்ணால் லஞ்சம் வாங்கினவனையும் கைது பண்ணணும்ல. அப்போ சிஎம் ஸ்டாலின், செந்தில் பாலாஜி மறுபடியும் உள்ள தூக்கி போடணுன்றாங்களா? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, அதானே அர்த்தம் அதுக்கு.
எல்லாருக்குமே லஞ்சம் கொடுத்தது அதானி தான் முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால அதானி முதல்ல விசாரிச்சாலே எல்லாரும் தெரிஞ்சு போயிருங்கிறாங்க சார்.
அதான்பா விசாரிச்சுட்டு யாரை உள்ளே போடுறது? லஞ்சம் கொடுக்குறது பெரிய குத்தமா, லஞ்சம் வாங்குறது பெரிய குத்தமா?
ரெண்டுமே பெரிய குத்தம் தான். பட் வாங்குறது அதான் வாங்குறது கொஞ்சம் இன்னும் பெருசு.
யாரு? ஓ, லஞ்சம் வாங்குறதா பெரிய குத்தம். நீ போகிற பர்த் சர்டிஃபிகேட் வாங்கி கேட்குற, பர்த் சர்டிஃபிகேட்டாக இருந்தால் ஒரு 20,000 எடுத்துகிட்டு வாங்கலாம். நீ பேரம் பேசி, சார் அவ்வளோலாம் என்கிட்ட காசு இல்லை சார், நானே பாவம் மீடியாவில் வேலை பார்க்குறேன், எனக்கு ஒரு 10,000 ரூபா கொடுங்கன்னு சொல்லி பேரம் பேசுகிற. வந்து சரிப்பா 10,000 ரூபா எடுத்துகிட்டு வான்னு சொல்கிறாங்க விஏஓ. ஏதோ ஒரு சர்டிஃபிகேட்டு விஏஓக்கு நீ 10,000 லஞ்சம் கொடுக்குற. அந்த நேரத்தில் லஞ்சம் ஒழிப்புத்துறை அதிகாரிகள் வந்துடுறாங்க, வந்து டபால்னு பிடிச்சிடுறாங்க. ஒன்று தூக்கி ஜெயிலில் போடுவாங்களா, விஏஓ தூக்கி ஜெயிலில் போடுவாங்களா?
விஏஓ தான்.
அப்புறம் அப்படின்னா நீ சொல்கிற கான்செப்டே உண்மைனே வச்சுக்கோ.
அதான் சார்.
நீ சொல்கிற கான்செப்ட் உண்மை, அமெரிக்கா கோர்ட்டில் சொன்னது உண்மைன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கிறோன்னு வச்சுக்கோ. ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு டிமாண்ட் பண்ணாமல் அதானி குத்தாரா? அந்த ஆளுக்கு என்ன தலையெழுத்தா? நீங்கள் கேட்கல சார், சார் நாங்களாம் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டு சார், பர்சன்டேஜே கேட்க மாட்டோம் சார் எங்கள் ஸ்டேட்டில் அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லைங்க நான் பர்சன்டேஜ் கொடுத்தே தாங்க தீருவேன் அப்படின்னு கொண்டு வந்து பர்சன்டேஜ் கொடுத்தாங்களா அவங்கள்ட்ட? ஐயோ இன்னையே பிடிக்காத விட்றீங்களே லஞ்சம் வாங்குறது நீங்கள்.
சப்போஸ் ஏதாச்சும் ஒரு பாஜக மாநிலம் இதுல இன்க்ளூட் ஆயிருந்தா என்ன சார் உங்களோட ரியாக்ஷன் இருந்திருக்கும்?
ஏங்க நான் என்ன சொல்கிறேன், நாங்கள் ஏங்க நடராத்திரி 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம்? உங்களை மாதிரி நாங்கள் என்ன பண பேயா, உங்களை மாதிரி ஊழல் பேயா? அது மாதிரி ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லைங்க தானே bjp யோட ஸ்பெஷாலிட்டி. அதனால தானே இப்போ மூணாவது தடவை நாங்கள் வரோம், அதனால தானே வர்றோம்.
ஆமா சார்.
அப்புறம் இல்லைன்னா ஏன் மக்கள் எங்களை திரும்ப திரும்ப ஆதரவு தெரிவிக்கிறாங்க? ஏன் திரும்ப திரும்ப எல்லா ஸ்டேட்லேயும் கொண்டு வராங்க? ஏன் இந்த நாட்டில் வந்து பிரதமராக நரேந்திர modi தான் இருக்கணும்னு மக்கள் எல்லாம் மறுபடியும் மறுபடியும் முடிவு பண்ணுறாங்களே ஏன்? ஒரே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு இல்லை. நீ உத்தரப்பிரதேசம் சொன்னால் உத்தரப்பிரதேசத்தை பற்றி Aswathaman பேசிட்டான் பேசி பைத்தியக்காரங்களா போய் பாருங்கடாங்க.
சார் போன தடவை நம்ம உத்தரப்பிரதேச பத்தி பேசணும்ல சார், இப்போ வரைக்கும் வயர்ல எவ்வளோ
அது இப்போ வரைக்கும் போய் பேசி அதில் என்ன கொடுமைன்னா, அதை கூட பாரு, ட்ரோல் பண்ணுறது கூட ஒரு சென்ஸாக வேணாவா? நானும் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஒரு நகரத்தை சொல்கிறேன், அவன் போய் கிராமத்தை காட்டுறான்.
சிட்டின்னு சொன்னீங்க.
சரி பரவாயில்ல, நான் கேட்குறது ஒரே ஒரு விஷயம். ஒரு டீச்சர் இருக்காங்க, ஒரு டீச்சரு செகண்ட் ரேங்க் எடுக்கிற பையனை ஃபோர்த் ரேங்க் எடுக்க வச்சிட்டாங்க. அவங்க நல்ல டீச்சரா? ஒரு டீச்சரு ஆக்காங்காச்சாங்க கூட போட தெரியாது, இருக்கிறதுலே ஃபெயிலாகவே போயிட்டு இருப்பான் வாழ்க்கை பூரா. அந்த பையனை ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வச்சுட்டாங்க. அவங்க நல்ல டீச்சரா?
கீழே இருந்து மேலே கொண்டு வரது தான்.
அதானே. நீங்கள் தமிழ்நாடு பொருளாதாரத்தில் நல்லா இருந்ததை இறக்கிட்டீங்க. அன்னைக்கு வந்து annamalai பேசினார், அருமையாக ஒரு விஷயம் பேசினார். கிரைண்டரில் நம்ம தாங்க நம்பர் ஒன்னாக இருந்தோம். நீ இப்போ அந்த டங்ஸ்டன் மேட்டர் சொன்னல, கிரைண்டரு நம்ம தான் கோயம்புத்தூர் பெல்ட்டு தான் வந்து நம்பர் 1 இந்தியாவுக்கே.
ஆமாம் ஆமாம்.
அது இப்போ இல்லை. ஏன் தெரியுமா இல்லை? அந்த கிரைண்டருக்கு கல் இருக்குது பத்தியா, அந்த கல்லை எடுக்கக்கூடாதுன்ட்டானுங்க. இயற்கை அழிதான். எது இவங்க எது ஜல்லியை லோடு லோடாக கேரளாவுக்கு அனுப்புகிறவங்க, மணலை லோடு லோடாக மற்ற ஸ்டேட்டுக்கு அனுப்புகிற இவங்க அந்த கிரைண்டருக்கு கல் எடுத்ததுனால அழிஞ்சு போச்சான். எப்படி புரியுதா உனக்கு? அந்த தொழிலையே காலி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் நாங்கள் இயல்பளவுலேயே இன்னைக்கு நேற்று இல்லை, சங்க காலத்திலிருந்தே தமிழக மண் என்பது பிஸ்னஸ் கம்யூனிட்டி. இங்கே தனியாக ஒரு பிஸ்னஸ் கம்யூனிட்டி இருந்தது. வேற எங்கே இருந்தது சொல்லு? நாட்டுக்கோட்டை செட்டியாருங்க, கடல் கடந்து வாணிபம். இங்கே வந்து இது வந்து ஒரு பிஸ்னஸ் ஹப்னா, வண்ணாரப்பேட்டை பிஸ்னஸ் ஹப்னா எப்போலேருந்தோ பிஸ்னஸ் ஹப் தான். கோயம்புத்தூர் பிஸ்னஸ் ஹப்னா எப்போலேருந்தோ பிஸ்னஸ் ஹப். நீங்கள் வந்து டெவலப் பண்ணல. ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் என்ன இருந்தது? ஒரு பையன் 10ஆம் கிளாஸ் படித்தா அங்கே பெரிய சாதனை. 10ஆம் கிளாஸில் போயிட்டு ஸ்லாப்ல ஏறி பிட்டு போடுவான் தெரியுமா முன்னாடிலாம். ரவுடிசம் எத்தனை, எவ்வளோ ரவுடிசம், எவ்வளோ பேர் கன்று வச்சிருந்தான். இன்னைக்கு முழுசாக சட்டம் ஒழுங்கு அங்கே பர்ஃபெக்டாக இருக்கு. அவ்வளோ பெரிய ஸ்டேட்டு, 23 கோடி பேர் மக்கள் தொகை. எத்தனை மலேசியா, எத்தனை சிங்கப்பூர், எத்தனை ஆஸ்திரேலியா, எத்தனை அமெரிக்கா, அந்த ஒரு ஸ்டேட்டுடைய மக்கள் தொகை யோசிச்சு பாரு. அப்போ கொரோனா பீரியட்ல தடுப்பூசியை கடைசி கட்ட மனிதன் வரை 23 கோடி பேருக்கு கொண்டு போய் சேர்த்ததில் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ஆச்சரியப்பட்டு ஒரு கருத்தை தெரிவிக்குதுன்னா உத்தரப்பிரதேசத்தோட சிஎம் யோகி ஆதித்யநாத் பற்றி. எப்படிங்க எப்படி மேனேஜ் பண்ணீங்க கோவிட் வேக்சினேஷன் அப்படின்னு சொல்லி. வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனு இதை எப்படி பண்ணாங்கன்னு சொல்லி ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு டீம் அனுப்புது உத்தரப்பிரதேசத்துக்கு. ஒரு கான்ட்ராக்டில் கமிஷன் கிடையாது, ஒரு கான்ட்ராக்டில் பர்சன்டேஜ் கிடையாது, எல்லாமே டிரான்ஸ்பரண்ட். நீ அங்கே போகிறேன்னா ஒரு கான்ட்ராக்டை ஃபுல்லாக டிரான்ஸ்பரண்ட், எவனுக்கும் 10 பைசா லஞ்சம் தர தேவையில்ல. ஆனால் நீங்கள் என்னடான்னா என்ன சொல்கிறேன்னே புரிஞ்சிக்க மாட்டீங்க. போய் பாருங்கப்பா. படிக்காத இது என்னது ஃபெயில் ஆகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டாக ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க வச்சிருக்காரு. மிகப்பெரிய சாதனை. எந்த பிஸ்னஸ் ஹப்பும் கிடையாது கிரண் உத்தரப்பிரதேசத்தில். நான் சொல்கிறது முன்னாடி இன்னைக்கு 33 லட்சம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் சீக் பண்ணுறாரு ஒரே ஒரு மாநாட்டில், ஒரே ஒரு ஈவெண்ட்டில்.
இப்பதான் உருவாகி
எப்படி சாத்தியம்னு யோசிச்சு பாரு. ஈவன் நீ குஜராத் எடுத்தீங்கன்னா கூட வைரமாக இருக்கட்டும், இல்லை வந்து துணியாக இருக்கட்டும், நம்ம ஊர் துணி கடைக்கெல்லாம் சூரத்துல இருந்து தான் இப்பயும் வந்துட்டு இருக்குது.
ஒரு சில பிசினஸ் ஹப் இருந்தது முன்னாடியே. ஆமா ஆமா.
அங்கே வந்து ஹப் இருக்கு. இங்கே உத்தரப்பிரதேசத்தில் என்ன ஹப் இருக்கு? நான் இப்பயும் நீ சவால் விட்டு சொல்கிறேன், இங்கே தமிழகத்தில் இருக்கிற திருப்பூர் போ, இல்லை வந்து சென்னையில் போ, தமிழகத்தில் இருக்கிற வட மாநில தொழிலாளர்கள் எடுத்துக்கோ, உத்தரப்பிரதேசத்துக்காரன் அங்கே யார் இருக்கான்னு சொல்லு.
இல்லை பீகார்ல இருந்து நிறைய,
பீகார் மற்ற ஸ்டேட்ல இது நார்த் ஈஸ்ட்லேருந்து தான் வராங்க.
எங்க யார்கிட்ட கேட்டாலும் பீகார் பீகார் சேர்ந்து தான் சொல்றாங்க.
அப்புறம் இடம்பெயர்வே அந்த மனுஷன் தடுத்திருக்காரு. 23 கோடி பேர் மக்கள் வாழற ஒரு நாட்டில் வேலை வாய்ப்பு அந்த மண்ணுக்குள்ள இவ்வளவு ஷார்ட் டைம்ல எப்படி ஏற்படுத்த முடியும் யோசிச்சு பாரு. காலாகாலமாக பிஸ்னஸ் ஹப்பாக இருந்த தமிழ்நாட்டை திராவிடத்தால் எழுந்தது. ஏன் ராஜாஜி இருக்கும்போது கோயம்புத்தூர் ஹப் கிடையாதா? வெள்ளக்காரன் பேர்லேருந்தே நாங்கள் பிஸ்னஸ் ஹப்புப்பா. மெட்ராஸ் பிரசிடென்சி இத்தனை ஸ்டேட்டு, அவன் ஏன் மெட்ராஸை ஹெட்டாக வச்சான்?
ஹப்னால.
அப்புறம் என்ன இப்படி உருட்டுறீங்களே? அதாவது சொல்கிறேன், அங்கே நடந்திருக்கிறது ஒரு மிராக்கிள்.
ஸோ ரொம்ப விரிவாக பல்வேறு கருத்துக்கள் பேசியிருக்கோம் சார்.
ஆமாம், அஸ் யூஷுவல்.
நேரில் வந்து பேசியமைக்கு மிக்க நன்றி.
Thank you, நன்றி.
Pesu Tamizha Pesuவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய pesu tamizha pesu அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். pesu tamizha pesu ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து pesu tamizha Pesuவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் pesu tamizha pesu இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.
ஸோ இந்த குருவோட சேர்ற கிரக இணைவுகள்ல எந்த மாதிரி ஒரு ஜாதகர்களுக்கு பலன் கிடைக்கும்?
பொதுவாக வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க விரும்புவாங்க. தனக்கான அங்கீகாரம் வேணும்னு நினைப்பாங்க. ஆளுமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.